வருஷத்தில் எந்த அளவுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு முதலமைச்சர் பண்ண முடியுமோ திராவிட மாடல் ஆட்சியில் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஒன்றும் இல்லை, சாதாரணமாக சொல்ல போனோம்னா ஆரம்பம் அந்த காலத்தில் வந்து பள்ளிக்கூடத்தில் மதிய உணவுங்கிறத பிடி தியாகராய ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் காலை உணவு காலை உணவுங்கிறத ஆரம்பித்தது இப்போ உள்ள திராவிட மாடல் முதலமைச்சர் தான். நீ என்ன படிக்கிற? ஆ அதாவது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையனும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பையனாக இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளைங்களுக்கு முதல்ல கொடுத்தாங்க புதுமை பெண் திட்டம்னு. இப்போ தமிழ் புதல்வன்னு சொல்லி பையன்களுக்கும் வந்து காலேஜில் சேர்ந்தா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பையன்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதில் இந்த மகளிர் உரிமை தொகை, அது இது மாதிரி நிறைய திட்டங்கள் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லி நீங்கள் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட வந்து சொன்னோம், எல்லா வீட்லேயும் சொல்லுவோம். இருந்தாலும் உங்களுக்கு வேண்டியவங்கள்ட்டெல்லாம் நீங்களும் சொல்லி இதில் இருக்கிறது நூறு சதவீதம் உண்மையாக பண்ணதான் சொல்லியிருக்கோம். அதனால் இது வந்து நிச்சயமாக இந்த அளவுக்கு செய்கிறதுக்கு வேறு யார் எந்த ஆட்சியிலையும் செய்ய முடியாது. நம்மளுக்கு வந்து மத்திய அரசு வந்து எதையுமே செய்யலை. நமக்கு கொடுக்க வேண்டிய வரி நம்மள்ட்டேருந்து வசூல் பண்ண பணத்துக்குள்ள உள்ள வரியை விட ஒரு ரூபா கொடுக்கணும்னா இருபத்தொம்போது காசு தான் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வயலில் வேலை பார்க்குறவங்கள்ட்ட சம்பளம் வந்து முந்நூறுரூவா சம்பளம் கொடுக்க வேண்டியதுக்கு நூறுரூவா கொடுத்தோம்னா விட்டுட்டு போவாங்களா? விட மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு எப்படி நிலைமைன்னா மூணுத்துல ஒரு பங்கு கூட முழுசாக கொடுக்கல, மூணுத்துல ஒரு பங்கை கூட முழுசாக கொடுக்கல. அதுதான் இன்னைக்கு ஒன்றிய அரசு பண்ணிருக்கு. இப்போ இன்னை இன்னைக்கு இங்கே உங்கள் ஊரில் ஒரு ஆர்ஐ ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோம். ஆர்ஐ ஆஃபீஸு ஓப்பன் பண்ணோம். கட்ட ஆரம்பித்து மூணு நாலு மாதம் ஆகுது. கட்டி முடிச்சு இன்னைக்கு திறப்பு விழா பண்ணுறோம். ஆனால் அஞ்சு வருஷமாக ஒரு செங்கல்ல வச்சு இன்னைய வரைக்கும் வந்து மதுரையில் எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி திறக்கவே இல்லை, ஏன்னா கட்டவே இல்லை, இன்னைய வரைக்கும் கட்டலை. அது மாதிரி ஒன்று ஒன்று எவ்வளவு மோசமாக பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்காங்க. பதினஞ்சு லட்ச ரூபா பணம் போடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் அதை பற்றி ஏதாவது பேச்சு இருக்கா? இல்லை. அது மாதிரி இருக்கு. ரொம்ப மோசமான ஆட்சியாக இருக்குது. அதனால இந்த வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு வேண்டியவங்கள்ட்ட நீங்கள் சொல்லணும். அதுக்காக தான் உங்கள்கிட்ட இந்த நோட்டீஸை உங்கள்கிட்ட சொல்கிறது. தம்பி, நீ காலேஜில் உள்ள பையனோட கொடுத்தாலும் கொஞ்சம் பேசி சரி, வரட்டுங்களா?